சிறப்பாக பணியாற்றிய காவல்துறையினருக்கு சென்னையில் நடைபெற்ற விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதக்கங்களை வழங்கி கௌரவித்தார். தமிழக காவல்துறையில் சிறப்பாக பணியாற்றும் காவலர்கள் முதல் உயர் அதிகாரிகள் வரை ஆண்டுதோறும் தேர்வு செய்யப்பட்டு மத்திய அரசு சார்பில் குடியரசுத் தலைவர்
Honorable Chief Minister of Tamil Nadu to inspect the parade contingent.
மொழி அறிவோடும் வார்த்தெடுத்த அணிவகுப்பு விழாவில் பதக்கங்கள் வழங்கி கௌரவித்திட அன்போடு கேட்டு
மற்றும் உள்துறை அமைச்சக பதக்கங்கள் வழங்கப்படுகின்றன. இதேபோன்று தமிழக அரசு சார்பில் முதலமைச்சரின் காவல் பதக்கங்கள் வழங்கப்படுகின்றன. இந்த ஆண்டிற்கான பதக்கங்களுக்கு தேர்வு செய்யப்பட்ட காவலர்களுக்கு சென்னை ராஜரத்தினம் அரங்கில் நடைபெற்ற விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்று நானூற்று ஐம்பத்தி ஒன்பது பேருக்கு பதக்கங்களை வழங்கி கௌரவித்தார்.
Thiru P Jayaraj Grade two P C
Tamil Nadu Chief Minister,
விழாவில் பேசிய முதலமைச்சர்,
President Police Medal
President Police Medal for Distinguished Service
தமிழகம் பெருமை மிகு மாநிலமாக விளங்குவதற்கு காவல்துறையே காரணம் என தெரிவித்தார்.
and I P S, A D G P Administration, Chennai.
சட்டம் ஒழுங்கை காப்பதில் இந்தியாவிலேயே முன்னணி மாநிலமாக தமிழகம் விளங்குவதால் தொழில் வளர்ச்சி உள்ளிட்ட அனைத்து குறியீடுகளிலும் முதன்மை இடத்தை பெற்று வருவதாகவும் அவர் கூறினார்.
twenty twenty-one, Thiru C. Sivan.
Thiru K. Shankar I P S, C O P, Avadi Police Commissioner.
தினமும் பல்வேறு துறைகள் சார்பில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளில் நான் கலந்துக்கிறேன். இன்று காவல்துறை சார்பாக நடக்கிற விழாவில் பங்கெடுக்கிறேன்னு சொன்னா என்னுடைய துறையின் சார்பில் நடைபெறும் நிகழ்ச்சி என்பதால கூடுதல் மகிழ்ச்சியை நான் அடைகிறேன். எல்லா துறைகளும் என்னுடைய துறைகள் தான். இருந்தாலும் காவல்துறையினர் என்ன அதிகம் உரிமை கொண்டாடிக்க முடியும் என்பதுதான் உண்மை.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.